வணக்கம் உறவுகளே.
வணக்கம் எல்லோருக்கும்.
இன்று காலை ராசி பலன்களுடன் இணைந்து கொள்கின்றோம். பலன் பெறுவீர்கள், நல்லனாக வாழுவீர்கள். 3/4/2025 பங்குனி 26 திங்கட்கிழமை சஷ்டி பின்னிரவு 3:52 மணி வரை, ரோகிணி பிற்பகல் 12:37 மணி வரை, சுப நேரம் 7:40 தொடக்கம் 9:10 மணி வரை, ராகு காலம் 1:40 தொடக்கம் 3:10 மணி வரை, சஷ்டி விரதம், சந்திராஷ்டமம், சுவாதி விசாகம். வளவன்
இந்த எனக்கு ஒரு சந்தேகம், ராகாலம் என்ன?
நல்ல காலம், நல்ல நேரம்,
சுப நேரம் என்ன?
சுப நேரம். ராகு காலத்தை விட இன்னும் சுப நேரமாக இருக்கும்.
ரோஹிணி பிற்பகல்.
இதுவெல்லாம் கேட்கப்படாது. நான் சாஸ்திரி அல்ல, சரியோ? இப்போ நீ இதெல்லாம் கேட்க மக்கள் எப்படின்னா முருகனுக்கு சாஸ்திரம் தெரியும் போடாது.
சரி,
இப்போ இந்த வீட்டை கிவில வந்து நிற்கப்படாது, சரியோ?
ரோஹிணி பிற்பகல் ரோஹிணியும் அதான் நல்ல நேரம் தானே.
அதெல்லாம் அதை ஒரு இதுவெல்லாம் இந்த ராசியல் மாதிரி ஒரு கிரகங்கள், ஓ ரோகிணிகள், அது ஒரு ஓ இதெல்லாம் நான் வாசிக்க மாட்டேன் தான் எனக்கு தெரியும், தெரியும்.
ஒரு விஷயம் சமஷ்டி பின்னர் சஷ்டி கீழே தெரிஞ்சாக்கள் ஏதாவது போடுங்கப்பா.
என்னையெல்லாம் கேட்கப்படாது. உங்களின் பாரங்களை கடவுளுடன் கொடுத்து விடுங்கள், அது நல்ல விஷயம். ஏன் சும்மா சுமந்தோன்னு ஏறியால் இப்போ அந்த மனுஷன் சும்மா அந்த ஆள் பாவம், அந்த ஆள் பாவம் தான்டா.
சும்மா வந்து இருக்கிறீங்க,
அப்போ அந்த ஆளுக்கு சுமந்து விட்டா அந்த ஆள் நேரம்
எங்கள்கிட்ட வெளிக்கிட்ட கொடுத்து விட்டா இப்படி கொடுப்பாங்களே என்ன பாரத்தை கிராக்குறாண்டா.
கொடுத்துடுங்கள். இறைவா, என்னுடைய பாவங்கள் அனைத்தும் உன்னுடன் தந்தோம், நீயே காத்தருள்வாய். <laughs> நீ காத்தா என்ன? அந்த ஆள்கிட்ட கொடுத்தா அந்த ஆளை அந்த நேரத்துக்கு அனுப்பி விட்டுருவோம். நாங்களே என்ன செய்கிற பாவம் எல்லாத்தையும் கடவுளே.
ம்
மேஷம், எடுத்த காரியங்களில் கண்ணும் கருத்துமாக இருப்பீர்கள். குடும்ப தேவைகள் எளிதில் பூர்த்தியாகும். வீட்டை அழகாக வைத்திருப்பதில் ஆர்வம் காட்டுவீர்கள். அதுதான் முக்கியம். வீட்டை வடிவா வச்சு கொடுங்க என்ன. சரி. ரிஷபம், எந்த ஒரு வேலையையும் நான் நாளை என தள்ளி வைக்காமல் இன்று செய்து முடிப்பீர்கள். நண்பர்கள் நம்பிக்கைக்குரியவர்களாக நடந்து கொள்வர். கற்பனை மிகுதியான நாள். கற்பனையில் மிதவுங்கோ. கற்பனை தான், வேறு வழி இல்லை. எங்களுக்கு கற்பனை தான் சந்தோஷமாக இருக்கலாம். இந்த காலத்தில் வேறு வழியே இல்லை, சரியோ?
ம்
ஓ மற்றது என்னடாது, எந்த ஒரு வேலையை நாளையென தள்ளி வைக்க மாட்டோம்.
நாளை நாளை என்று
ஓ பேந்து என்பதும் பின்பென்பதும் இல்லை என்றது சமம் என்று சொல்கிறது. அதை விட்டுட்டு அண்டண்டு வேலையை அண்டண்டு செய்தோம்.
ம் செய்வோம்.
மிதுனம், உறவினர் நண்பர்கள் தொடர்பான வேலைகளுக்காக சற்று அலைய நேரலாம். உறவினர் என்றாலே அழைப்புத்தானே, வேறு என்ன? ஊர் மாற்றம் இடமாற்றம் என்பன இடம்பெறலாம். ஐயோ, சயன சுக குறைவான நாள். சயன சுக உடம்பு சுகம் குறைவாக இருக்குது, கவனமாக இருங்கோ. மழை வழியை நினையாதீங்க. இந்த மழைக்கு எல்லாம் இங்கே நானும் சயன குறைவாக தான் இருக்கிறேன். மற்றது கடகம், ஊக்கத்தோடும் உற்சாகத்தோடும் பணிபுரியுங்கள், பணிபுரிவீர்கள். அரச வழியில் எதிர்பார்த்த சலுகைகள் இடம்பெறலாம். வருமானம் பெருகி வளம் காணும் நாள். வருமானம் பெருகும் போது சந்தோஷம்.
ஆ
சிம்மம், உற்சாகத்துடன் பணிபுரிந்து பலரது பாராட்டுகளை பெறுவீர்கள்.
ம்
தொட்ட காரியங்கள் துளிர்விடும் நாள். தொட்டால் காணும் சொல்ல, தொட்டதெல்லாம் பொண்ணாக மாட்டுவார்கள்.
துளிர் வரும்.
அது மாதிரி முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைப்பீர்கள்.
ம்
வெய்யுங்க கவனமாய். கன்னி, பற்றாக்குறை தீர்ந்து பணவரவு கிடைக்கும்.
நாள். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும் வாய்ப்புண்டு. தேடி சென்றவர்கள் நாடி வந்து உதவுவர்.
ம்.
தேடி சென்றவர்கள் எங்களை நாடி வந்து உதவி செய்வார்களா? சரி. மாற்று கருத்துடையோர் மனம் மாறுவார். வில்லங்கமாக நினைக்கிறவை எல்லாருக்கும் விளங்கி இதோட அதெல்லாம் புலதான் சரி சரி என்று. அடுத்த துலாம். பொது வாழ்வில் வீண் பலிகள் ஏற்படாமல் பார்த்து கொள்வது நல்லது. கடவுளை வழிபட்டு காரியம் தொடங்க வேண்டிய நாள். வரவுக்கு மீறிய விரியங்களை ஏற்படலாம். கவனமாக கடவுளை கும்பிட்டு என்னென்றாலும் செயல்களை செய்யுங்க. சரியோ?
பிளான் பண்ணி செலவு செய்யுங்க.
பிளான் பண்ணி கடவுளை கும்பிட்டு செய்யுங்க. வருமானம் விருட்சியம். வருமானம் திருப்தி தரும் வகையில் அமையும். வெளியூர் தொடர்புகள் அனுகூலம் தரும். சென்ற இடங்களெல்லாம் செல்வாக்கு மேலோங்கும் நாள். <laughs> சென்ற இடமெல்லாம் செல்வாக்கோட இருப்பீர்கள்.
ம்.
பார்ப்போம். தனுஷு. ஆற்றல் மிக்கவர்கள் உங்களுக்கு பின்னணியாக செயல்படுவர். இனிமையான அனுபவங்கள் ஏற்படலாம். ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும் கௌரவமான நாள். ஒரு கௌரவமான நாள். அந்த கௌரவத்தை காப்பாற்றுறது உங்கள் பொறுப்பு. சரியோ?
ம்.
மகரம். செய்தொழிலில் மேன்மையும் உயர்வும் கிடைக்கும். வசதி வாய்ப்புகளையும் பெருக்கிக் கொள்ள முற்படுவீர்கள். மறைமுக போட்டிகள் மாறும். தாழ்ந்த சுபாவம் உண்டு. நீங்கள் உங்களுக்குள்ள தாழ்வா யோசிக்காதீங்க. நீங்களும் நானும் பெரிய ஆளுன்னு யோசிச்சோடு இருக்கணும் இல்லையே?
தாழ்வு மனப்பான்மை கூடாது.
தாழ்வு பரமாக கூடாது. அடுத்தது கும்பம். தொழில் முயற்சியில் எதிர்பார்த்த நற்பலன் கிடைக்கும். தொழில் முயற்சியில் நல்லா முயற்சி செய்யுங்க. புண்ணிய காரியங்களுக்கு செலவு செய்து மகிழ்வீர்கள். புண்ணிய காரியம் என்றால் நல்ல காரியங்களை இப்போ அது கேட்குறேன் என்ன புண்ணியம் உண்டு? நல்ல காரியங்கள் செய்து மகிழ்வீர்கள். உறவினர் வழியில் மனதிற்கினிய சம்பவம் ஒன்று இடம்பெறலாம். ஏதோ ஒரு சம்பவம் ஒன்று வரப்போது உறவுகளுக்கு நீங்கள் இந்த உறவுகளை கவனமாக இருங்கோ. மீனம்.
ம்.
இல்ல தேவைகளை, இல்லம் வீட்டு தேவைகளை நிறைவு செய்யும் எண்ணம் உருவாகும். வெற்றி தரும் செய்திகள் வந்து சேரலாம். பண புழக்கம் அதிகரிக்கும் நாள். காரிய அனுகூலம் உண்டு. பண புழக்கம் வந்தாலே ஒரு
மீனத்திட்ட மீனத்திட்ட கொஞ்சம் மீன ராசிக்காரர்களை பிடிச்ச சரி காசு.
கொஞ்சம் ஆக்களை பிடிச்சால் அங்கே பிரட்டலாம் கொஞ்சம் காசு.
ம்.
சரியோ? உங்களின் பாரங்களை கடவுளிடம் ஒப்படையுங்கள். கடவுளிடம் குடைத்து விடுங்கள். நிம்மதியாக வாழுங்கள். ஆகையினாலே உங்கள் பாரங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் அனைத்தையும் பரமபிதாவே, மிஸ்டர் சிவபெருமானே,
எல்லா டைம் கொடுத்து போட்டு சும்மா ஃப்ரீயாக இருங்கோ.
எல்லாட்டையும் கொடுத்துட்டு சும்மா இருங்க. ஏன் சும்மா தலையில போட்டு சுமந்தோண்டு தேவையில்லாத ஜோசியம் ஜோசியோண்டு ஒற்று பிரிவும் இல்லை.
ம். ஒரு பிரயோசனமும் இல்லை.
நடக்காதப்பா உண்டு. நாங்கள் நினைச்சு ஒன்று நடக்காத பேயாமல் கடவுளை நீயே பார்த்துக்கொள். அவன் எனக்கு நெடுக அரியணை கொடுத்துட்டு அவன் எனக்கு நீ பார்த்துக்கொள்.
இந்த மியன்மாரில் இப்படி நடக்க முடியாது யாருக்கு தெரியுமா?
யாருக்கு தெரியும்? எல்லாம் கடவுள் தான். அவன் செயல் எல்லாம் அவன் செயல் கூறி விடைபெற்றுக் கொள்கிறோம்.
நன்றி, வணக்கங்கள்.
நன்றி, வணக்கம்.